இந்த இடத்த பார்த்தீங்கன்னா கோபாலப்பட்டினம். இது வந்து விற்பனைக்கு உள்ளது. இடத்தோட இது பார்த்தீங்கன்னா சென்டு பார்த்தீங்கன்னா 3 சென்ட் இருக்குது. நீ அளந்து பார்த்து வாங்கிக்கலாம். நல்லா மெயினான ஏரியா. பின்னாடி பார்த்தீங்கன்னா மண்டபம் இருக்குது. ஆப்போசிட்டு இங்கிட்டு பார்த்தீங்கன்னா காம்ப்ளெக்ஸ் இருக்குது. பக்கத்துலேயே வீடு இருக்குது. கார் பார்க்கிங் எல்லா வசதியுமே மோப்பில் இருக்குது. இதோட வீடியோ முழுமையாக கட்டுறோம் பாருங்கள். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா கோபாலப்பட்டினம் இடமே இல்லை, அந்தளவுக்கு டிமாண்டாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ரோட்டுக்கு எங்கிட்டு இருக்குது. இதெல்லாம் பட்டா உள்ள ஏரியா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 வழி இருக்குது உங்களுக்கு வந்து. அதாவது அதிலே பார்த்தீங்கன்னா இறாலு எது வேணாலும் கொண்டு வரலாம். உங்களுக்கு முழுமையாக இடத்த காட்டுறேன் பாருங்கள். வேணுங்கிற அளவு உடனே தொடர்பு கொள்ளுங்கள். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடு தெரியுது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக போனோன்னா உங்களுக்கு ஆலமரம் வந்துடும். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா மீமிசல் போயிடலாம், ஊத்துக்கு போகலாம். மெயின்லேயே இருக்குது உங்களுக்கு வந்து பார்க்கிங்கு எல்லா வசதியுமே நல்லா அருமையாக இருக்குது. மெயின்லேயே இருக்குது. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். தெருவை பார்த்தீங்கன்னா குஃபா முதன்மை தெருவு. இது வந்து இந்த ரோட்டுக்கு இங்கிட்டு உள்ள எல்லாமே பட்டா உள்ள ஏரியா தான். நீங்கள் இதாக வாங்கலாம், நம்பிக்கையாக வாங்கலாம். விலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறாங்க. வேணும்னா உடனே தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக இந்த கீழே நம்பர் போட்டிருக்கேன், அதுக்கு அடிங்க.